சலனம் நூற்றி நாற்பத்தி மூன்று. ஆறு மாதம் கழித்து அதி நந்தினியிடம், உனக்கு ஏதாச்சும் ஆசை இருக்கா? என்ன ஆசை? மாசமா இருக்கும்போது நிறைய ஆசை இருக்குமாமே. இருக்கும், என்கிட்ட சொல்லு, நிறைவேற்றி வைக்கிறேன். அப்படி பெருசா ஒன்றும் இல்லை. நான் எல்லாம் வெளிநாடு போனதே இல்லை. ஒரே ஒரு முறை போகணும்னு ஆசை. ஆனால் உங்களுக்கு லீவு கிடைக்கிறது கஷ்டம் தானே. ஏய், உன் ஆசையை நிறைவேற்றி வைக்கிறதை விட பெரிய வேலை என்ன இருக்கு? ஏற்கனவே லீவு போட்டு அது உங்களுக்கும் புரோஜனம் இல்லாம போயிடுச்சு. அதெல்லாம் புரோஜனம்தான். அந்த புரோஜனம்தான் இப்போ உன் வயிற்றில் வளருது என்றான் வயிற்றை தடவியபடி. பரவாயில்லையே அதி, நீங்களும் கொஞ்சம் டெவலப் ஆயிட்டீங்களே. இப்ப எல்லாம் டபுள் மீனிங் ஜோக் கூட அடிக்கிறீங்க. நானும் ஆண்தானே. ஆண்தான் ஆண்தான் என்றாள் கொஞ்சம் வெக்கத்தோடு. சரி, எந்த நாட்டுக்கு போகணும்? நம்ம பிளான் பண்ணலாம். உனக்கு பாஸ்போர்ட் எல்லாம் எடுக்கணுமே. உங்களுக்கு இருக்கா? என்ன கேள்வி இது? அதெல்லாம் இருக்கு. பெண்ணவளோ ஆல்ரெடி என்கிட்ட பாஸ்போர்ட் விசா எல்லாம் இருக்கு. குழந்தை பிறந்ததும் ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு போயிட்டு வந்துடலாம். எதுக்கு அவ்வளோ நாள் தள்ளி போடணும்? இப்போ ஆறு மாசம் தானே ஆகுது. ஏன் இப்போவே போயிட்டு வந்துடலாமே. இந்த டைம் போக முடியாதா? என் பொண்டாட்டி ஆசை நிறைவேற்றி வைக்கிறதுக்கு எந்த இடமா இருந்தா என்ன? முதலில் உங்க தாத்தா கிட்ட பெர்மிஷன் கேளுங்க, அப்புறம் போறதை பத்தி யோசிக்கலாம். ம், நான் விசா ரெடி பண்றேன். ம், போலாம். ஆனால் எனக்கு இப்பவே மூச்சு வாங்குதே. டெலிவரிக்கு இன்னும் நாள் இருக்கே. அப்புறம் என்ன? உனக்கு பிடிக்காட்டி வேணாம். ஏனோ தன் கணவன் இதற்கு முன்னாடி எங்கேயும் வெளியே போகாததால். சரி போகலாம், ஆனால் இன்னும் ரெண்டு வாரத்துக்குள் போயிட்டு வந்துடலாம் என்றவளுக்கு உள்மனது ஏதோ போக வேண்டாம் என்றே சொன்னது. ஆனால் அவள் வாய் திறக்கவில்லை. ஒருவேளை சொல்லியிருந்தால் பின்னாளில் நடக்கப் போகும் பெரும் சோதனைகளில் இருந்து தப்பித்திருக்கலாம். காலம் யாரை விட்டது? காலம் நடத்தும் சோதனை போராட்டங்களில் அவளின் அத்தியாயம் மட்டும் தப்பிவிடுமா என்ன? அதி ஓகே போகலாம். ஆனால் ஈஸ்வர் பிறந்த நாள் முடிச்சிட்டு தான். ஈஸ்வருக்கு எப்போ பிறந்த நாள்? அடுத்த வாரம். ஓ, அப்ப அவருக்கு என்ன கிஃப்ட் கொடுக்க போறீங்க? அதெல்லாம் அவனுக்கு பிடிக்காது. அன்னைக்கு குடும்பத்தோட குலதெய்வம் கோவிலுக்கு போயிட்டு வருவோம், பொங்கல் வைப்போம். இப்ப நீ மாசமா இருக்கிறதால் தேங்காய் உடைக்க கூடாது, அதனால் பொங்கலும் வைக்க முடியாது. சும்மா போய் சாமி கும்பிட்டுட்டு வர வேண்டியதுதான். அப்போ பர்த்டே அப்போ ஸ்பெஷல் ஒன்றும் இல்லையா? ஈவினிங் தாத்தா கேக் வெட்டுவார். ஒன்லி ஃபேமிலி மெம்பர்ஸ் மட்டும். நான் வந்து மூணு வருஷம் ஆக போகுது. இதுக்கு முன்னாடி ஏன் கேக் வெட்டலை? ஈஸ்வர் அஞ்சு பிரிஞ்சு இப்போதான் சேர்ந்திருக்காங்க. அதான் எங்க பிறந்த நாள் கூட நாங்க கொண்டாடல. பார்க்க அட்டாச்மெண்ட் இல்லாத மாதிரி இருக்கீங்க. ஆனால் ஒவ்வொருத்தரும் அவ்வளோ கேர் பண்ணிக்கிறீங்க. பின்ன உடன்பிறப்புனா சும்மாவா? உங்களை மாதிரி தானே நாங்களும் பாசமா இருக்கோம். ஆமா, அதனால என்ன? அப்புறம் ஏன் என் தங்கச்சியை மட்டும் உங்க தம்பி வீட்டுக்கு விட மாட்டேங்கிறாரு?
நான் சொல்றத கேளு நந்தினி. உன் தங்கச்சி பிரிஞ்சு போனப்ப நீ ஒண்ணுமே பண்ணல. இப்போ ஈஸ்வர் கூட அஞ்சு சேர்ந்து இருக்கிறப்ப மட்டும் நீ ஏன் கொஸ்டின் கேக்குற? அது ஈஸ்வருக்கும் அஞ்சுக்கும் ஆன தனிப்பட்ட விஷயம். நம்ம பிரச்சனையில் எப்படி அவங்க தலையிட மாட்டாங்களோ அதே மாதிரி நம்மளும் தலையிடாமல் இருப்பது பாதி பிரச்சனை முடிஞ்சு போயிடும். ஏன் பாரதி பிரச்சனையில தாத்தா தலையிடலையா? பாரதி உன் வாழ்க்கையில பிரச்சனையா வந்துடக்கூடாதுன்னு தாத்தா தலையிட்டார். அதே மாதிரி அஞ்சு ஈஸ்வர் லைஃபிலும் தலையிடுவார். நல்லதோ கெட்டதோ பார்த்து செய்ய எங்க தாத்தா இருக்கார். அவர் காலத்துக்கு அப்புறம் வேணும்னா நான் அதை பண்ணலாம். இப்போ தலை இருக்கிறப்ப வால் ஆடக்கூடாது. இப்படிதான் எங்க அம்மா எனக்கு சொல்லி கொடுத்திருக்காங்க. அது பேசவே மாட்டார் என்று நினைத்தவளுக்கு பேசினால் திரும்பி எதிர்பேச்சு பேச முடியாது என்பதை இன்றுதான் அவளுக்கே புரிந்தது. நான் ஏதோ தப்பா பேசிட்டேனா? தப்பா பேசல, ஆனால் தப்பா புரிஞ்சுக்காத என்று சொல்றதுக்கு தான் இப்பவும் சொல்றேன். நான் எங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டேன்? என்னதான் இருந்தாலுமே இந்த வீட்டில் ஈஸ்வருக்கு தானே ஒரு மரியாதை இருக்கு. நம்ம வீடு ஒரு குருவி கூடு மாதிரி, அதில் கல்லை விட்டு எரியணும்னு நினைக்கிறது தப்புன்னு நான் சொல்றேன். இதுல நான் தான் பெருசுன்னு நீ தான் பெருசு என்று எங்களுக்குள்ள எந்த ஏற்றத்தாழ்வும் இல்லை. எங்களுக்கு எது வருமோ அதை எங்க தாத்தா சின்ன வயசுல சொல்லி கொடுத்து வளர்த்திருக்காரு. நான் கூட சில சமயம் ஈஸ்வரை விட நமக்கு தகுதி கம்மின்னு நினைச்சிருக்கேன். ஆனா அவனை பார்த்து பொறாமப்பட்டதில்ல. ஏன்னா என்னை விட நூறு மடங்கு டென்ஷன் அவனுக்கு தான் வேலையில் அதிகம். எப்போ ஈஸ்வர் என்னை விட நூறு மடங்கு சிறந்தவன்னு புரிஞ்சது தெரியுமா? உங்க அண்ணன் ஒரு சின்ன கம்பெனிலேயே ஒரு சின்ன பிரச்சனையை சமாளிக்க முடியாமலே ஆறு கோடி கடன் பட்டார். இதை நான் குத்தி காமிக்கிறதுக்காக சொல்லல. கொஞ்சம் மிஸ் ஆனாலும் ஆறு கோடி கடன் ஏற்பட்டு விடும் என்று உனக்கு தெரியும் தானே? அதை அடைக்க நீ உன் அண்ணன் எல்லாம் ரெண்டு வருஷம் கிட்ட உழைச்சிங்க. அப்போ திருப்பூர், கோயம்புத்தூர், ஸ்ரீலங்கா, டெல்லி, லண்டன் என்று பல கிளைகளோடு இயங்கும் பெரிய கம்பெனியை வைத்திருக்கிற நம்ம கம்பெனிக்கு மொத்த பலமே ஈஸ்வர் தான். அவன் தலைமையில் இயங்குகிற ஒவ்வொன்றுக்கும் ஒரு ரூபாய் கூட கடன் வாங்காம அதை சக்சஸா கொண்டு போறானா அவன் எவ்வளவு உழைக்கணும். நான் இவ்வளவு உழைக்கிறேன்னு அவன் ஒரு நாளும் சொல்லி காட்டியதில்ல. ஏன் பிரிச்சு பார்த்தது கூட இல்ல. கம்பெனியோட ஷேர் தாத்தாவுக்கு, எனக்கு, அப்பாவுக்கு மூணு ஒன்னா தான் ஷேரில் வரும். ஏன் ஆதிராவுக்கு இல்லையா? ஆதிராவுக்கென்று ஆதிராவின் பேரில் கம்பெனி இருக்கு. அதில் நாங்க யாரும் ஷேர் வச்சுக்கிட்டதில்ல. ஏன்னா அவ கட்டி கொடுத்ததும் அவன் புருஷனோட வந்து பாக்குறதால அவளுக்குன்னு தனி கம்பெனி இருக்கு. அப்புறம் ரவி ஆறு கோடிக்காக ரெண்டு வருஷம் தன் குடும்பம் மொத்தத்தையும் விட்டுட்டு போய் வேலை செஞ்சப்பதான் ஈஸ்வரை பத்தி எனக்கு புரிஞ்சது. எனக்கு தெரிஞ்சு அவன் ரிலாக்ஸேஷன் என்ற ஒரு விஷயத்தையே அனுபவிச்சதே இல்லை. சின்ன வயசுல இருந்து ஒரு பொம்மைக்கு கூட எங்க கூட சண்டை போட்டதில்ல. வேலை வேலைன்னு வேலைக்காகவே தன்னை பணைய வச்சவன் சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிறது ஒன்றும் தப்பு இல்லையே நந்தினி. தன் கணவனின் முகத்தையே பார்த்தவள், எனக்கு உங்களையும் எல்லாரும் மதிக்கணும், அவ்வளவுதான்.
என்னை எல்லாரும் மதிப்பாங்க. ஆனால் உன் கண்ணுக்கு ஈஸ்வர் மட்டும்தான் தெரியுது. இந்த வீட்டிலிருந்து எப்பவுமே கம்பெனி பக்கம் வராதவங்க என் அம்மா. ஆயுத பூஜைக்கு வருவாங்க. அவங்க வந்தா கூட எல்லாரும் அன்னைக்கு அவங்கள மட்டும்தான் பார்த்து வணக்கம் வைப்பாங்க. அன்னைக்கு எல்லாரும் அம்மாவை தான் கவனிப்பாங்க. என் அப்பாவே சொல்லுவாரு, விவரம் தெரிந்த நாளிலிருந்து இந்த கம்பெனிக்காக உழைக்கிறேன், ஒருத்தர் கூட என்ன உன் அளவுக்கு கவனிக்க மாட்டாங்க அண்ணம்னு சொல்லிட்டு பெருமை தான் படுவாரு. நம்ம பார்வையில் தான் எல்லாமுமே இருக்கு நந்தினி என்றவனை பார்த்து, நான் எதுவும் பேசி உங்களை ஹர்ட் பண்ணணும்னு பேசல, மனசுல தோணுனது தான் கேட்டேன். என் தம்பியோட நெகட்டிவ் எல்லாம் பேசுற நீங்க உங்க அண்ணன் அவனை அடிச்சதை ஏன் ஒரு வார்த்தை கூட என்கிட்ட சொல்லல? அது வந்து சொல்லு நந்தினி, ரொம்ப தெளிவான நீ மற்றதையெல்லாம் விவரமா பேசுறல்ல, அதை பற்றி ஏன் என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லல? அப்போ அந்த டாபிக் பற்றி பேசுனா கல்யாணத்துக்கு முன்னாடி அஞ்சுவும் ஈஸ்வரும் கேரளா போனது பற்றி பேச வேண்டிய வரும், அதனால தான் பேசல. உன் தங்கச்சி அசிங்கப்படுவாள் என்று நினைத்து நீ வாயே திறக்கல. ஆனா நீ குறை சொல்றது என் தம்பியை பற்றி. அவனை அடிச்சது ரவின்னு தெரிஞ்சு நான் கோபமா ஈஸ்வர் கிட்ட போய் சண்டை போட்டேன். நீ ஏன் என்கிட்ட சொல்லலன்னு. இதை யாரு சொன்னா உங்களுக்கு? யாரும் சொல்லல. ஈஸ்வரும் தாத்தாவும் பேசிக்கும் போது அந்த வழியா நான் எதுக்கோ போகும்போது கேட்டது. எவ்வளவு கஷ்டமா இருந்தது தெரியுமா? ஏதும் பேசலன்னா நான் ஈஸ்வருக்கு அண்ணனே கிடையாது. ஆனாலும் ஈஸ்வர் என்ன தடுத்துட்டான். தாத்தா கிட்ட பேசினப்பதான் கேரளாவில் நடந்த மொத்த விஷயமும் எனக்கு தெரியும். இன்று கேரளாவில் நடந்த விஷயமும் அதன் வெளிநாட்டில் அவளுக்கு நடந்த விஷயத்தையும் சொல்லி முடிக்கும் போது ஏனோ கண்ணீர் வந்தது நந்தினிக்கு. மேலோட்டமாக அறிந்தவளுக்கு இவ்வளவு பெரிய பிரச்சனையில் தன் தங்கை சிக்கி அவளை ஈஸ்வர் காப்பாற்றி அதனால் திருமணம் முடிந்து பெண் பிரிந்து போனதை நினைத்து அவளுக்கே வருத்தம். சத்தியமா எனக்கு இவ்வளோ பிரச்சனை இவங்களுக்குள் இருப்பது தெரியாது. ஈஸ்வர் கூப்பிட்டு போனதால ஒரு கோபத்துல தான் என் அண்ணன் அடிச்சிட்டாருன்னு நினைச்சேன். அது இங்க தெரிஞ்ச இன்னும் பிரச்சனை ஆயிடும் என்ற பயத்தில் தான் நான் வாயை திறக்கல. உங்க தங்கச்சியும் சொல்லல தானே? அப்புறம் நான் மட்டும் சொன்னா நல்லாவா இருக்கும்? அவளுக்கு கண்டிப்பா கஷ்டமா இருந்திருக்கும். கூடவே அவன் புருஷன் இங்க உண்டு இல்லைன்னு அன்னைக்கே பண்ணியிருப்போம். ரவி ஆதிரையின் புருஷங்கிற ஒரே ஒரு காரணத்தால் தான் நாங்க அன்னைக்கு ஒன்றும் பண்ணல. எப்பவுமே ஒரு பிரச்சனையை எப்படி கையாளுகிறோம் என்பதை பொறுத்துதான் மனிதர்களின் மேல் நமக்கு ஒரு மரியாதை உண்டாகும். எப்பவுமே ஈஸ்வர் அதில் சிறப்பாக தான் செயல்பட்டிருக்கான். அதனால் இனி வாழ்நாளில் என்னைக்குமே குறை சொல்லக்கூடாது. அப்புறம் ஒரு பிரச்சனை வந்த போது தனி குடித்தனம் பற்றி பேசினீங்க. இந்த குடும்பத்தை பிரிக்கிற எண்ணம் உன் மனசில் இருந்தாலும் மறந்துடணும். நம்ம வாழ்நாள் முழுவதும் இதே வீட்டில் ஒன்னாதான் இருப்போம். நமக்கு பிறக்கிற குழந்தைகளா இருக்கட்டும், ஈஸ்வரிக்கு பிறக்கிற குழந்தைகளா இருக்கட்டும், ஒன்னாதான் வளருங்க.
ஒரே வீட்டில் பெண் எடுக்கலாம் என்ற போது கூட எனக்கு இந்த எண்ணம் இருந்ததுதான். நாங்கள் அன்பானவர்கள் என்ற வார்த்தையை ஒரு நாளும் பிரயோகப்படுத்தாத அதியின் மனதில் குடும்பத்தை பற்றிய இவ்வளவு பெரிய கட்டமைப்பு இருப்பதை அறிந்து கொண்டவள் அதன் பின் வாய் திறக்கவே இல்லை. கூடவே தன் தவறுக்கு பெண்ணவள் மன்னிப்பு கோர, நடந்தது நடந்ததுதான் நந்தினி, பழசெல்லாம் மறந்துட்டு புதுசா வாழலாம், வெளிநாடு போறதுக்கான ஏற்பாட்டை பண்ற என்று சொல்லிவிட்டு கிளம்பிவிட்டான் அவன். சலனம் நூற்றி நாற்பத்தி நான்கு. இடம் அவிநாசி. அவிநாசி அப்பர் கோவில். சுகன்யா தீபக்கின் திருமண ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருந்தது. சுகன்யா, ஏங்க கல்யாணத்தை சின்ன மண்டபத்தில் கூட வச்சிருக்கலாமே, காசு இல்லையா சிம்பிளா பண்றீங்க? காசு இருந்தா அதை மண்டபத்துக்கு கொடுத்து வீணாக்கணுமா? பெண் அவள் அவனை முறைத்து, இதெல்லாம் ஸ்வீட் மெமரிஸ் இல்லையா? அந்த காசை இல்லாத நாலு பேருக்கு சோறு வாங்கி கொடுத்தாலும் பயனுள்ளதா தான் இருக்கும். ஒருத்தனுக்கு சோறு போடுவதை விட ஒரு ஆடம்பர மெமரிஸ் எனக்கு எப்போதும் விருப்பமில்லை. அப்புறம் இந்த கோவில் எவ்வளோ பழமையான கோவில் தெரியுமா? இரண்டாயிரம் வருடங்கள் பழமை வாய்ந்த கோவில். இந்த திருத்தலத்தில் இருக்கும் அவிநாசி அப்பர் தான் என் மனதுக்கு நெருக்கமான கடவுள். நீங்க எப்போ திருப்பூர்காரரா மாறினீங்க? என் வாழ்க்கை நீ போனப்பவே தொலைஞ்சு போச்சு. இந்த ஊருக்கு வந்தப்போ ஈஸ்வர் சார் மாதிரி ஒருத்தர் கிடைக்காவிட்டால் என்னோட அடையாளம் என்னவோ ஜீரோவா தான் இருந்திருக்கும். ஏனோ எனக்கான அடையாளத்தையும் இழந்து போன என் வாழ்க்கையும் அதன் உன்னையும் திருப்பி கொடுத்ததற்காக இனி இதுதான் என் ஊர். ஓ, இந்த ஊருக்கு வந்ததால் இந்த கோவில் உங்களுக்கு பிடிச்சு போச்சா? இல்ல இல்ல, முன்னாடியெல்லாம் ஈஸ்வர் சாருடன் வார வாரம் இங்க வருவேன். அவருக்கு என்ன நடந்தாலும் குலதெய்வம் கோவிலுக்கு போயிட்டு அன்னைக்கு சாயந்தரமே இங்க வந்து வேண்டிட்டு கொஞ்ச நேரம் உட்கார்ந்துட்டு தான் வருவார். இங்க வந்துட்டு வந்தாலே அவர் தெளிவா இருப்பாங்க. அப்படி என்ன இந்த கோவில்ல உங்களுக்கு பெஸ்ட் என்று கேட்டப்பதான் அவர் சொன்னார், அவிநாசி என்ற வார்த்தைக்கு பொருள் விநாசம் என்றால் அழியக்கூடியது, அவிநாசி என்றால் அழிவு இல்லாதது. அழிவில்லாத திருக்கோவில் இது. இது இரண்டாயிரம் வருடங்கள் பழமை வாய்ந்தது. அப்புறம் நீ தமிழ் படிச்சிருக்கியா? ம் என்று முறைத்தவள், நான் தமிழச்சியாக்கும். அப்போ தேவார திருத்தலங்கள்ல கேள்விப்பட்டிருக்கியா? ம். அந்த தேவார திருத்தலங்களுள் அவிநாசியப்பர் கோவிலும் அடங்கும். சுந்தர தேவார பாடலை பாடியது இத்தலத்தில்தான். மைசூர் மகாராஜா வம்சத்தை சேர்ந்தவர்கள் அரச பதவி ஏற்கும் போது நேராக காசிக்கு செல்வார்களாம். காசியில் இருந்து பூஜை செய்த சிவலிங்கத்தை எடுத்துக்கொண்டு முதலில் அரண்மனைக்கு செல்ல மாட்டார்கள். அந்த சிவலிங்கத்தை அவிநாசியப்பர் திருக்கோவிலில் வைத்து பூஜை செய்துவிட்ட பின்புதான் அவர்கள் அரண்மனைக்கு எடுத்து செல்வார்களாம். திறமையான நிர்வாகத்தை நடத்துவதற்கான அருளை இந்த அவிநாசியப்பர் அருளுகின்றார் என்பதால் அப்படி செய்கின்றனர். அந்த மாதிரி திறமையான நிர்வாகத்தை நடத்துபவர் தான் ஈஸ்வர் சார். இந்த கோவிலில் கால் வச்சு கும்பிட்டுதான் தன்னோட நல்லதையெல்லாம் ஆரம்பிப்பார். புதிய ஊரில் இருக்கும் கடவுளை பற்றி முன்னமும் பின்னமும் தெரியாது. ஆனால் கேட்ட கதையை வைத்து உங்களுக்கு இந்த சாமி பிடிச்சு போச்சா?
நமக்கு முன்னாடி இருக்கிறவங்க அந்த கடவுளை கும்பிட்டு ஒரு வழிகாட்டியா நமக்கு முன்னாடி நடக்கும்போதுதான் நமக்கும் அந்த அருமையெல்லாம் தெரியும். எனக்கு ஈஸ்வர் சார் இந்த கோவிலை கும்பிட்டு கும்பிட்டு என்னை அறியாமல் நானும் வந்தேன். ஆனால் நான் இங்கே வர வர இழந்த உன்னை திருப்பி இதே ஊர்ல கண்டுபிடிச்சு இப்போ உன் கூட இதே கோவில்ல வாழ்க்கைய ஆரம்பிக்க போறேன். ஏதோ ஒரு மாய சக்தி நம்மை ஆட்டி வைக்கும் போது அந்த சக்தியை நம்ம நம்பினா ஒன்றும் தப்பில்லையே. தலையாட்டினால் தன் வாழ்க்கையில் மகிழ்வோடு ஆரம்பிக்கும் எண்ணத்தில் தீபக் சுகன்யாவின் திருமணம் ஈஸ்வர் தலைமையில் அண்ணாமலை தாலி எடுத்து கொடுக்க திலீபன் தன் கனவில் சுமந்தவளை நிஜமாக்க ஏங்கி காத்திருந்த நொடிகள் வந்தது. மூன்று முடிச்சிட்டு அவளை தனக்கு சொந்தமாக்கும் தருணமான திருமணம் இரு வீட்டார் ஒத்துழைப்புடன் இனிதே நடந்து முடிந்தது. ஏனோ தாலியின் மதிப்பறிந்தவள் அவள் அதை இரு கண்களிலும் ஊற்றிக்கொண்டாள். இதற்கு பிடித்தும் பிடிக்காமல் ஒரு திருமணம் நடத்தப்பட்டு அதில் விதவைக்குரிய அத்தனை சடங்குகளை செய்து முடிக்கும் பொழுதுதான் மஞ்சள் கயிற்றின் மகத்துவம் புரிந்திருந்தாள். சின்ன வயதிலிருந்து விரும்பி அணிந்திருந்த பூவும் பொட்டும் இனி வைக்கவே கூடாது என்று சொல்லி அதை பறிக்கும் போதுதான் ஏன் அதை என்னிடமிருந்து பறிக்கிறார்கள் என்ற கேள்வி எழுந்தது. அது வேண்டும் என்று மனம் அடம் பிடித்தது. ஏனோ கன்னியாகவே வாழ்ந்து விதவை கோலத்திற்கு மாற்றப்பட்ட போது அதன் மதிப்பை உணர்ந்தவள் அவள். அக்கம் பக்கம் வாழ்ந்த பெரிய மனுஷி ஒருவர், நீ பிறந்ததிலிருந்து சூடும் பூவும் வைக்கும் பொட்டும் அணியும் வளையல்களும் இடையில் வந்த ஒரு ஆணுடன் முடிந்து போகும் இந்த நிகழ்வை என்னவென்று சொல்வது? கயிறு மட்டுமே அவன் கொடுத்தான், அவனுக்கு அதை கொடுத்துடு, ஆனால் மற்றது எல்லாம் உன் விருப்பம் என்று வாழ்ந்த ஒரு பெரிய மனதுடன் வாழும் பெண்மணி சொல்லிக்கூட பின்னவள் ஏனோ அந்த பொட்டையும் பூவையும் தொடவே இல்லை. சடங்குகளை பின்பற்றாவிட்டால் தன் தாயைப் போல நானும் சிறையில்லாத பெண்ணோ என்று இல்லாத ஒன்றை தனக்கு தானே கற்பனை செய்து கொண்டு வாழ்ந்தவள் அவள். இன்று அவன் கையால் மஞ்சள் கயிறு கட்டி அவன் கையால் நெற்றி பொட்டை தொட்டு வைக்கும் போது அது உள்ளார ஒரு மகிழ்வை அவளுக்குள் கொடுத்து கொண்டிருந்தது. மிகவும் சந்தோஷமாக தன் அப்பாவை ஏறெடுத்து பார்க்க அவரோ பணக்காரன் என்ற மிதப்பில் நின்று மகளை ரசித்து கொண்டிருந்தார். கைகளில் மோதிரம் அணிந்து கழுத்தில் பத்து பவுனுக்கு தங்க நகை மாட்டி அருணாச்சலத்தின் முன்னாடி உட்கார்ந்து விரலை ஆட்டி ஆட்டி பேசிக் கொண்டிருந்தார். நானும் வசதியாகிவிட்டேன் என்று மறைமுகமாக சொல்லிக் கொண்டிருந்தார். ஆனால் பரம்பரை பரம்பரையாய் வாழ்ந்து வந்த அருணாச்சலம், அண்ணாமலை, அதி ஈஸ்வர் யாரின் கழுத்திலும் மருந்துக்கு கூட தங்க நகை இல்லை. ஏனோ இதை பார்க்கும்போது சுகன்யாவுக்கு கஷ்டமாக இருந்தது. ஏன் இந்த அப்பா இப்படி சிறுபிள்ளைத்தனமாய் நடந்து கொள்கிறார் என்று. அவ்வளவு பகுத்தறிவு உள்ளவர் போல் தெரிந்தாலும் ஈஸ்வரின் வார்த்தைக்காக மட்டுமே திருமணத்திற்கு சம்மதித்த அவருக்கு ஏனோ மிடில் கிளாஸ் வாழ்க்கை வாழும் தீபக்கை மாப்பிள்ளையாக ஏற்றுக்கொள்ள பிடிக்கவே இல்லை. இருந்தாலும் ஈஸ்வர் பேசிய வார்த்தைகளுக்கு பதிலளிக்க முடியாததால் கூடவே இந்த பணக்கார வாழ்க்கை இல்லாமல் பண்ணிவிடுவேன் என்ற மிரட்டலாலும் இந்த திருமணத்திற்கு சம்மதித்தார். ஆனால் தீபக் தன்னோடு வந்து வாழக்கூடாது என்ற ஒரு ஒப்புதலோடு தீபக்கிடம் ஈஸ்வர் இதை சொல்லும் போது அந்த பண பைத்தியம் பிடித்த கிறுக்கனோடு குடும்பம் நடத்த நான் என்ன பைத்தியக்காரனா என்று நினைத்த அவன் ஒருபோதும் அவரின் சொத்துக்கு போக மாட்டான் சார். சுகன்யாவை என் சொந்த சம்பாத்தியத்தில் நல்லபடியாக பார்த்து கொள்வேன், நல்லது வாழ்ந்து காட்டு என்று சொல்லிவிட்டு நகர அந்த நேரத்தில் கம்பெனியின் அக்கௌண்டன்ட் வந்து அங்கே தீபக்கின் கையில் ஒரு செட் கொடுத்தார். அவர்களின் திருமணத்திற்கு என்று ஈஸ்வரின் சம்பளத்திலிருந்து எடுக்கப்பட்ட சில லட்சங்கள் தீபக்கிற்கு மாலையில் நடக்கவிருக்கும் ரிசப்ஷனுக்கு அந்த செலவு மொத்தத்தையும் ஏற்றுக்கொண்டான். கூடவே அவர்கள் ஹனிமூன் செல்வதற்கு அயர்லாந்துக்கான டிக்கெட்டையும் அவர்கள் ஒரு வாரம் தங்குவதற்கான செலவையும் ஏற்றுக்கொண்டு அவர்களை அயர்லாந்து செல்வதற்கான ஏற்பாட்டை செய்து முடித்தான். அதுவும் தீபக்கிற்கு தெரியாமல். அந்த டிக்கெட்டை கையில் கொடுக்கும் போது தீபக் விழி விரித்து, உங்களுடைய எல்லா வேலையும் நான் தானே செய்வேன், ஆனா எனக்கு போய் நீங்க பண்றீங்களே, அன்பை வெளிக்காட்ட முடியும், அதற்கு விளக்கம் கொடுக்க முடியுமா என்ற பார்வையாலேயே கேட்டுவிட்டு ஏனோ அவனின் முதுகில் தட்டி கொடுத்துவிட்டு வாழ்த்துக்களை சொல்லி விடை பெற்றான் ஈஸ்வர். சற்று நேரத்தில் அண்ணாமலை தங்களின் நிர்வாகத்தின் சார்பில் ஒரு சிறந்த வீட்டிற்கான சாவி ஒன்றை கொடுத்தார். சாரி, எனக்கு போய் நீ வேற பக்கம் எங்கேயாச்சும் வேலைக்கு போகணும் என்று ஐடியா இருக்கா? கண்டிப்பா இருக்காது சார். என் வாழ்நாள் முழுவதும் ஈஸ்வர் சார் கூட மட்டும்தான் ஒர்க் பண்ணுவேன். அப்போ அவனின் நிழலா இருக்கும் உனக்கு நான் ஏதாச்சும் பண்ணணும் இல்லையா? என்னை விட அவனை நல்லா பாத்துக்கிற நீ, அப்படிப்பட்ட உனக்கு நான் ஏதாச்சும் பண்ணணும் இல்ல என்று அவர்களுக்கென்று ஒரு குடியிருப்பின் சாவியை கொடுக்க காலில் விழுந்து வாங்கி கொண்டான். அதி மற்றும் அருணாச்சலம் எல்லாம் அவனுக்கு வாழ்த்துக்கள் சொல்லிவிட்டனர். கம்பெனியின் சார்பில் வீடு கொடுக்கும் போது அது பொதுவானது என்பதால் அவர்களை வாழ்த்தி விடை பெற்றனர். காலையிலிருந்து திருமண வேலைகள் எல்லாம் முடித்து மாலையில் ரிசப்ஷன் முடித்து இரவில் படுக்கும்போது டிக்கெட்டை பிரித்து பார்த்த தீபக் வேகமாய் கேலண்டரை எடுத்து பார்த்தான். முதலில் ஈஸ்வர் சருக்கு பிறந்த நாளுக்கு அப்புறம் தானே நம்ம வெளிநாடு செல்லும் தேதி என்றுதான் முதலில் பார்த்தான். ஏனோ அதற்கு பின்தான் என்று எண்ணும் போதுதான் அவனுக்கு அத்தனை சந்தோஷம். ஒருவேளை ஈஸ்வர் பிறந்த நாளுக்கு முன்னதாகவே ஹனிமூன் செல்ல வேண்டும் என்று டிக்கெட் எடுத்து கொடுத்திருந்தாலும் மறுத்திருப்பான் அவன். ஈஸ்வர் பிறந்த நாளன்று அவனோடு இருக்கவே விரும்பினான் தீபக். அண்ணாமலை அதியமானை அழைத்து இந்த வருஷம் ஈஸ்வர் பிறந்த நாளை கொஞ்சம் சிறப்பாக கொண்டாடலாமா? அவன் விரும்ப மாட்டானே, நம்ம என்ன செய்ய மாட்டோம் என்று சொல்கிறோம்.
உன்னோட வாழ்க்கையில் குழந்தை என்ற சந்தோஷம் வரை நீ சந்தோஷமாக இருக்கிறாய். அவன் சின்ன வயதிலிருந்தே அவனுக்குன்னு ஒரு சந்தோஷத்தை அனுபவிக்காதவன். இந்த சந்தோஷத்தை எல்லாம் பார்க்க அடுத்த வருஷம் தாத்தா இருப்பேனோ என்னவோ தெரியல. மனசு என்னவோ இந்த வருஷம் அவன் பிறந்த நாளை கொஞ்சம் பெரிதாய் கொண்டாடலாம்னு தோணுது. உனக்கு இதில் விருப்பமா? தாத்தா, நான் என்ன செய்யணும் சொல்லுங்க, செய்றேன். எனக்கு ரொம்ப சந்தோஷம். அவன் சந்தோஷமா இருந்தால் நான் சந்தோஷமா இருப்பேன். ஏனோ அண்ணாமலைக்கு பெருமை தாங்க முடியவில்லை. அவனுக்கு ஒன்று செய்தால் எனக்கு ஒன்று செய்யணும் என்று போட்டி போட்டு கேட்டு வாங்கும் உலகில் இருவருமே எனக்கு அது வேண்டும் இது வேண்டும் என்று இது நாள் வரை கேட்டதே இல்லை, தன் பேத்தி உட்பட. அண்ணாமலை சில ஐடியாக்கள் அதியிடம் சொல்லி அதியிடம் அந்த பொறுப்பை ஒப்படைத்துவிட்டு, தீபக் இருந்திருந்தால் அவன் பார்த்திருப்பான். இப்பதான் அவனுக்கு மேரேஜ் முடிஞ்சிருக்கு. அதனால் இந்த தடவை நீதான் இதையெல்லாம் எடுத்து நடத்தணும். கண்டிப்பா தாத்தா என்றவன் சந்தோஷமாக தன் தம்பியின் பிறந்த நாள் கொண்டாட்டத்திற்கு ஆயத்தமானான். சலனம் நூத்தி நாற்பத்தி ஐந்து. ஈஸ்வர் அலுவலகத்திற்குள் நுழைந்து ஒவ்வொரு பிரிவாக பார்வையிட்டுக் கொண்டிருக்கும் போது அண்ணாமலை, தீபக், அதியமான் என மூவரும் நின்று பேசிக் கொண்டிருந்தனர். திருமணமாகி மூன்று நாட்களில் வேலைக்கு வர இப்ப என்ன அவசியம், நானும் கூப்பிடலையே என அவன் வரவை எதிர்பாராதவன் காத்திருந்தான் அறையில். ஈஸ்வர் அறைக்கு முன் வந்த தீபக் கண்ணாடி கதவின் முன்னிருக்க வா என்று தலையசைத்தான் ஈஸ்வர். கதவை மென்மையாக திறந்து, good morning sir. Good morning. ஏன் இவ்வளவு சீக்கிரம் வந்த? அப்படி வர அவசியம் என்ன? அது என்ன அது ஒர்க்கு இருக்குங்க சார். நான் கொடுத்தால் தானே ஒர்க்கு, நானே ஒன்றும் சொல்லலையே. உண்மையை சொல்லு, ஏன் இப்போ வந்த? இன்னும் மேரேஜ் நடந்து மூணு நாள் கூட ஆகல சார். ஈஸ்வர், என் பிறந்த நாள் என்ன இன்னைக்கு நேற்றா வருது? ஏன் புதுசா பிளான் பண்றீங்க? அது தேவையில்லாதது, மணி வேஸ்ட், கூடவே டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. தீபக் விழிவிரிதான். எப்படி நாங்க சொல்லலையே என்று. என்னையே பார்த்தா என்ன அர்த்தம் தீபக்? போய் வீட்டில் வேலை இருந்தா பாரு என்றவன் வேலையில் மூழ்க ஆரம்பித்து விட்டான். நோ மீன்ஸ் நோ என்ற வார்த்தைக்கு அர்த்தம் இதுதான் போலும் என்று நினைத்த தீபக் அதியிடம் சொல்ல, அவன் தாத்தாவிடம் சொல்ல, சற்று நேரத்தில் அவரே ஈஸ்வர் அறைக்கு வந்தார். வந்தவர் நொடி நேரம் கூட தாமதிக்காது, ஏன் ஈஸ்வர் வேணாம்னு சொல்ற? எதுக்கு தாத்தா தேவையில்லாத செலவு பண்றீங்க? அப்புறம் எனக்கு மூத்தவன் அதி, அவனுக்கு ஏன் இந்த மாதிரி பண்ணல? வீட்டில் ஒரே பெண் ஆதிரை, அவளுக்கு ஏன் இந்த மாதிரி பண்ணல? கண்ணா, நான் சொல்ல வரத கொஞ்சம் கேள. தாத்தா, நான் சொல்ல வரத கொஞ்சம் நீங்க புரிஞ்சுக்கோங்க. எங்க எல்லாருக்கும் தாத்தா என்றால் லவ் தான். உங்களின் அன்பில் பாகுபாடில்லை. ஆனால் இதில் பாகுபாடு பார்த்து எல்லோரின் மனசில் ஒரு சந்தேகத்தை விதைக்காதீங்க. நீங்க எனக்குன்னு ஒண்ணு புதிதாக பண்ணி அவர்களிடமிருந்து என்னை பிரிச்சிடாதீங்க. கண்ணா, அவர்களுக்கு பண்ணவில்லைதான், அது நானே ஒத்துக்கிறேன். ஆனால் உன் அண்ணனும் உன் தங்கச்சியும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அப்புறம் அவங்களும் நீயும் எனக்கு ஒண்ணுதான். ஆனால் அவங்களுக்கு கொடுத்த எதையும் நான் உனக்கு கொடுக்கல. அவர்கள் இருவரின் வாழ்க்கையும் மிகவும் வளமாக இருந்தது, இருக்கிறது. அவர்களை நான் ஒன்றும் பதிமூணு வயதில் வேலை சொல்லிக் கொடுக்கவில்லை.
பந்து வைத்து விளையாடும் வயதில் விளையாட்டெல்லாம் முக்கியமில்லை, கம்பெனியை நிர்வாகம் பண்ணணும் என்று உன் இளமையில் தோன்றும் அத்தனை ஆசைகளுக்கும் முற்றுப்புள்ளி வைத்தவன் நான். கூடவே விவரம் தெரியாமல் இந்த நிர்வாகத்தை உன் கையில் ஒப்படைத்து உன்னைத்தானே அமர்த்தினேன். உனக்குன்னு என்ன சந்தோஷம் இருக்கிறது? எனக்கு சிறு வயதில் தொழில் கற்றுக் கொடுத்ததால் நான் ஒன்றும் குறைந்து போய்விடவில்லையே. என்னை ஆளாக்கித்தானே வைத்திருக்கிறீர்கள். அதுக்கும் பிறந்த நாளுக்கும் என்ன சம்பந்தம்? பிறந்த நாள் எல்லாம் வேண்டாம் தாத்தா, எல்லாமே தேவைதான் கண்ணா. அடுத்த வருடம் நான் இருப்பேனா என்று சொல்லி முடிப்பதற்குள் அவரின் வாயில் கை வைத்து, இருக்காமல் எங்க போயிட போறீங்க? என் பிள்ளைகளின் பிள்ளை வரை நீங்க பார்ப்பீங்க. சிரித்தவர், உனக்கு நான் அவ்வளோ நாள் உன்னோட இருக்க ஆசை. ஆனால் எனக்கு நீ ஒவ்வொரு நாளும் கடவுள் கொடுத்த போனஸ் டே கண்ணா. தாத்தா, வழக்கம் போல் நீங்க கேக் வெட்டுங்க, அது போதும். இந்த பலூன் ஊதி காட்சி பொருள் மாதிரி என்னை நிக்க வச்சிடாதீங்க. அப்புறம் எனக்கு செலவு பண்ணணும் என்று நினைக்கிற பணத்தை ஒண்ணு பண்ணுங்க, படிப்பு இல்லாத பிள்ளைகளுக்கு படிக்க காசு கொடுங்க. அன்னைக்கு ஹாஸ்டல் பிள்ளைகளுக்கு மட்டன் பிரியாணி கொடுத்துடுங்க. சிரித்தவர், அப்படியே செய்யறேன்பா. ஆனால் நம்ம வீட்டில் பார்ட்டி ஹால் ஏற்பாடு பண்ணிக்கலாம், விருந்தினர் வர சொல்லி ஏற்பாடு பண்ணலாம். முக்கியமா உன் மாமனார் குடும்பத்தை அழைக்கணும். அதெல்லாம் வேண்டாம் தாத்தா, எனக்கு எவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, கூடவே தொழில் ரீதியா ஏகப்பட்ட ஆட்களை தெரியும். ஒருத்தவங்களை கூப்பிட்டு ஒருத்தவங்களை விட்டாலும் நாளைக்கு மன ரீதியா கஷ்டமாக இருக்கும். திடீர்னு இப்படி பர்த்டே பார்ட்டி எல்லாம் கொண்டாடி அதை ஞாபகம் வச்சு அதை நம்ம வருஷம் வருஷம் கொண்டாடி அதற்கு ஒரு நாளை வீண் பண்ண வேண்டாம். அதனால் நம் வீட்டு ஆட்கள் மட்டும் போதும் தாத்தா, புதிதாய் ஒன்றை அறிமுகப்படுத்த வேணாம். சரிப்பா, ஆனால் ஆதிரை ஃபேமிலியை கூப்பிட்டே ஆகணும் என்றவர் வீட்டில் கேக் வெட்ட ஏற்பாடுகளை பண்ணினார். அண்ணாமலை தீபக்கிடம், சரி வேற யாரையும் அழைக்க வேண்டாம், ஆனால் வீட்டில் கொண்டாடும் பர்த்டே அவனுக்கு மறக்க முடியாததான் இருக்கணும், அந்த அளவுக்கு ஏற்பாடு பண்ணணும். தீபக், மன்னிச்சுக்கோங்க தாத்தா, அவர் விருப்பமில்லாமல் அப்படி செய்வது நல்லதில்லை. அவனின் உதவியாளராய் இருந்துட்டு அவனுக்குன்னு ஒரு நல்லது நடக்கும்போது நீ உடன் இருக்க மாட்டாயா? கண்டிப்பா இருப்பேன் தாத்தா. அப்போ நீ ஈஸ்வரிடம் பேசு, அவனுடைய பிறந்த நாளை அவசியம் கொண்டாடத்தான் வேணும், கொஞ்சம் கிராண்டாய். ஏன் தாத்தா? என்னுடைய நண்பர்கள் பலர் இறந்து விட்டார்கள். என் பேரன்கள் வயதில் இருக்கும் ஆட்கள் கொரோனா நோய்க்கு பின் ஹார்ட் அட்டாக்கில் இறந்திருக்கிறார்கள். ஏனோ சிறு வயதிலிருந்து அவனுக்கென்று எந்த சந்தோஷத்தையும் நான் கொடுக்கவில்லை. அதனால் தான் இந்த பிறந்த நாள் மட்டும் கொஞ்சம் ஸ்பெஷலா வேணும்னு நினைக்கிறேன். திலீபன் மனதே இல்லாமல் கூடவே ஒரு பெரியவரின் ஆசையை நிறைவேற்றணும். அதே நேரம் ஈஸ்வர் சர்க்கும் பிறந்த நாள் அன்று மனது கஷ்டமாகிவிடக் கூடாது என்பதால் ஒவ்வொன்றையும் யோசித்து பார்த்து பார்த்து செய்தான். பிறந்த நாளுக்கு இன்னும் ஒரு நாளே இருந்தது. மதியம் சாப்பிட வந்த ஈஸ்வர் மனைவியை தேட அவள் இல்லை. அன்னம் பரிமாற, அவ எங்கம்மா? வெளியே போயிருக்கா, என்கிட்ட சொல்லாமல் போக மாட்டாளே.
உனக்கு கூப்பிட்டு பார்த்து நீ எடுக்கல, அதான் என்கிட்ட சொல்லிட்டு போனா. ஹோ என்றவன் செல்போன் திறக்க அது சைலண்ட் மோடில் இருந்தது. காலையில் இருந்து மீட்டிங் இருந்ததால் போடப்பட்டது. நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வரேங்க என்று குறுஞ்செய்தி அனுப்பிவிட்டு போயிருந்தாள். எங்க என்னன்னு ஒண்ணுமே சொல்லாம எங்க போனா என்ற யோசனையுடன் அவளுக்கு அழைக்க அது சுவிட்ச் ஆஃப் என்று வந்தது. ஏன் போன் சுவிட்ச் ஆஃப் என்று வந்தாலோ என்னவோ மனபாரமாகிவிட்டது அவனுக்கு. ஏதும் பிரச்சனை நேர்ந்து விடுமோ என்ற பயம் அவனை ஆட்கொள்ள தொண்டைக்குள் சோறு இறங்கவில்லை அவனுக்கு. பசியில் வந்தவன் அம்மாவிற்காக கொஞ்சம் பேருக்கு சாப்பிட்டு விட்டு எழுந்தவன் டிரைவருக்கு அழைக்க அவரோ வேகமாக வீட்டுக்குள் வந்தார். அஞ்சு எங்க, நீங்க கூட்டிட்டு வரலையா? அவரோ சார் சின்ன மேடம் ஆட்டோவில் போனாங்க. அவரிடம் எங்கே என்று கேட்டு அவளை அசிங்கப்படுத்த விரும்பாதவன் நீங்க போங்க என்று சொல்லிவிட்டானே ஒழிய மனம் ஒரு நிலையில் இல்லை. வீட்டில் இருக்கும் கேமரா பதித்துள்ள சிசிடிவி இருக்கும் அறைக்கு சென்று அவள் சென்ற ஆட்டோ நம்பரை எடுத்து தீபக்கிடம் கொடுக்க அவன் நொடியில் எந்த ஏரியா ஆட்டோ, அதன் விலாசம் என்ன, ஓட்டுநர் யார் என்று விசாரித்து ஆட்டோ ஓட்டுநரின் எண்களை வாங்கினான். சற்று நேரத்தில் அந்த எண்ணுக்கு உரியவனிடம் பேச அவள் சென்ற ஆட்டோ அனுப்பர்பாளையம் புதூரில் இருக்கும் ஃபேன்சி ஸ்டோர் முன்னாடி இறக்கி விட்டதாக வந்தது. அந்த கடைக்கு போக அவர்களோ, சார் மேடம் இங்கே வந்து ஒரு ஃபேன்சி ஸ்டோரில் கிஃப்ட் பேப்பர் வாங்கியிருக்காங்க, அதற்கு பின் அவங்க என்று சொல்லும் போதே புரிந்து போனது அவனுக்கு கிஃப்ட் வாங்க போயிருக்கிறாள் என்று. இனி அவளே வந்து விடுவாள் தீபக், நீ வீட்டுக்கு போ என்றவன் அறைக்குள் வந்தான். அவள் இல்லை. ஆனால் அவளின் வாசம் அவன் நாசியை தொட்டது. அவள் இல்லாத அறையில் இருக்கவே வெறுப்பாக இருக்க மீண்டும் அவளுக்கு அழைக்க சுவிட்ச் ஆஃப். கோபம் வந்தது. என்ன பழக்கம் இது, அவசரத்திற்கு எப்படி அழைப்பது என்று கோபம். சர்ப்ரைஸ் கிஃப்ட் கொடுக்கணும்னு நினைச்சு ஆட்டோல போயிருக்கா. எனக்கு கிஃப்ட் பிடிக்காதுன்னு இவளுக்கு தெரியாதா? என்னை பற்றி என்ன புரிஞ்சு வச்சிருக்கா இவ என்ற கோபம் ஒரு புறம். இவளை ஒரு நேரம் காணாட்டியும் நான் ஏன் இப்படி உடஞ்சு போறேன் என்று மனம் அவனை புரட்டி எடுக்க அலுவலகம் கிளம்ப எண்ணி எழுந்தவன் அவளை காணாமல் போக மனசில்லாமல் கட்டிலில் படுத்திருந்தான். அஞ்சு குமார் நகரில் சாமுண்டிபுரம் சாலையில் இருக்கும் அந்த பெரிய தனியார் மருத்துவமனை விட்டு வெளியே வர ரவி உள்ளே நுழைந்தான். தங்கையை கண்டவன், என்னடாமா நீ இங்க ஏன் தனியா வந்திருக்க, யாருக்கு என்ன ஆச்சு? அவனின் பதட்டம் கண்டு, அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்கண்ணா, சும்மா டெஸ்டுக்கு வந்தேன். ஏன் தனியா, உன் வீட்டிலிருந்து வரலையா? அண்ணா நான் தான் யாரிடமும் சொல்லாம வந்தேன். யார்கிட்டயும் சொல்லாம வர அளவுக்கு என்ன பிரச்சனை, என்னை கூப்பிட்டு இருக்கலாமே என்று அவன் பதறி பேச, ஐயோ அண்ணா எனக்கு ஒண்ணும் இல்லைங்கண்ணா, நார்மல் செக்கப் தான். ஏனோ நந்தினி பாப்பா மாதிரி அடுத்து குழந்தை இல்லைன்னு இவளையும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்களோ என்று தங்கையின் சோர்வான முகம் கண்டு பயந்தவன், என் ஃப்ரெண்டோட கிளினிக் இருக்கு, அங்க போலாமா? ஐயோ அதெல்லாம் வேணாம்னா, இங்கேயே எல்லா டெஸ்ட்டும் எடுத்திருக்கோம். டாக்டர் வர இன்னும் ஒரு மணி நேரம் ஆகுமாம், அதான் நாளைக்கு வந்து பார்த்துக்கலாம்னு. அப்போ வெயிட் பண்ணு, வா நான் உன் கூட வரேன். இல்லைங்கண்ணா, அவர் வர நேரம் இங்கேயே கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. சரி நான் கிளம்புறேன்னா, வா நான் ட்ராப் பண்றேன். பெண் அவளுக்கு நெஞ்சு வலி வராத குறைதான். அண்ணா கூட போனேன்னு தெரிஞ்சால் ஆத்தி அஞ்சு உன் கதை முடிஞ்சிச்சு என்று நினைத்தவள், நான் போய்க்கிறேன். ஆமா நீங்க என்ன விஷயமா அண்ணா? ஃப்ரெண்டு ஒருத்தவங்க அட்மிட்டா என்றவன் அவளின் பின்னால் வர, நான் போய்க்கிறேன்னா வா, வண்டியில் நீ ஏறினதும் போறேன். நான் ஆட்டோல தான் வந்தேன், இனி ஆட்டோல தான் போகணும். ஏண்டா அத்தனை கார் இருக்கிறப்போ ஆட்டோ ஏதும் பிரச்சனையா என்றவனின் முகமே சோர்ந்து விட்டது. அச்சோ அதெல்லாம் இல்லைண்ணா, சும்மா நார்மல் டெஸ்ட். என்ன பழக்கம் இதுடாமா, ஹாஸ்பிட்டல் தனியா வருது. நந்தினி அக்கா யார்கிட்டயும் சொல்லாம தனியா தானே போய் பார்த்தாங்க. நான் நந்தினி கூட துணைக்கு போயிருந்தேன். உனக்கு ரிப்போர்ட் எதுவும் பிரச்சனை இல்லையே? ஐயோ அதெல்லாம் இல்லைண்ணா. சரி வா, ஆட்டோ வேணாம், நான் ட்ராப் பண்றேன். வேணாண்ணா நான் போய்க்கிறேன். தனியா எப்படி விடுறது, வா என்றவனிடம் எப்படி சொல்வது? என் ஆருயிர் அண்ணா கூட காரில் போனால் பேசினால் என் ஆருயிர் கணவனுக்கு பிடிக்காது என்று அவள் யோசிக்கும் போதே வாகனத்தை எடுத்து வந்து காரின் கதவை திறந்து ஏறு என்றான். மீற முடியவில்லை. பெண்ணவள் வீட்டில் வந்து இறங்க ஈஸ்வர் பால்கனியில் நின்று இந்த அரிய காட்சியை கண்டான். ரவி உள்ளே வரவே இல்லை. உள்ள வாங்கண்ணா. இருக்கட்டும்டா, இன்னொரு நாள் வரேன் என்று வாசலில் இறக்கி விட்டு விட்டு போக பெண்ணவள் உள்ளே வந்தாள். உள்ளே நுழையும் போதே ஈஸ்வர் கார் நிற்பதை கண்டதும் பக்கென்றிருந்தது அவளுக்கு.